வணக்கம். வீழ்வேன் என்று நினைத்தாயோ? வீட்டினுள்ளே இருந்திடாதே, விதியாய் எண்ணி சோர்ந்திடாதே. நாட்டில் நீயும் நிலையாக நலியும் சாதி அகற்றிடுவாய். வீட்டினுள்ளே இருந்திடாதே, விதியாய் எண்ணி சோர்ந்திடாதே. நாட்டில் நீயும் நிலையாக நலியும் சாதி அகற்றிடுவாய். கானம் பேணி வளர்த்தால் கவலை மறந்து விட்டது, மனதில் கூடும் மகிழ்ச்சி மறைந்து தொலைந்து வந்தது. கானம் பேணி வளர்த்தால் கவலை மறந்து விட்டது, மனதில் கூடும் மகிழ்ச்சி மறைந்து தொலைந்து வந்தது. வானம் விட்டு பார்த்தேன் பரவி விழுந்து வடித்தது, மானம் காக்க தளராமல் மனதும் கொண்டு வாழ்ந்திடுவாள். வானம் விட்டு பார்த்தேன் பரவி விழுந்து வடித்தது, மானம் காக்க தளராமல் மனதும் கொண்டு வாழ்ந்திடுவாள். கானம் பாடும் குயிலோசை காதில் கேட்க பேசிடுவாள், தானம் தந்து வாழ்வியலின் தகுதி அதனை காட்டிடுவாள். கானம் பாடும் குயிலோசை காதில் கேட்க பேசிடுவாள், தானம் தந்து வாழ்வியலின் தகுதி அதனை காட்டிடுவாள். வானம் போன்றே பெண்மை அவள் வலிமை நிறைந்து நின்றிடுவாள், பேதமகற்றி வாழ்வீர் பெருமை கிட்டும் உலகில். வானம் போன்றே பெண்மை அவள் வலிமை நிறைந்து நின்றிடுவாள், பேதமகற்றி வாழ்வீர் பெருமை கிட்டும் உலகில். வாதம் செய்து நின்றால் வறண்டு போகும் நிலையும் பாதம் தொட்டு வணங்கு பாவை மகிழ்ந்து வாழ்வாள். வாதம் செய்து நின்றால் வறண்டு போகும் நிலையும் பாதம் தொட்டு வணங்கு பாவை மகிழ்ந்து வாழ்வாள். நாதம் இனிமை கேட்க நலமும் பெற்று வாழ்வாய், அகரம் கற்றிட வாழ்வில் அகிலம் போற்ற வாழ்வாய். நாதம் இனிமை கேட்க நலமும் பெற்று வாழ்வாய், அகரம் கற்றிட வாழ்வில் அகிலம் போற்ற வாழ்வாய். அகந்தை கொண்டு நின்றால் ஆண்டவன் உதவிட மாட்டான், அகப்பை பிடித்தகரம் அரியணை ஏறும் பெண்ணவள். அகந்தை கொண்டு நின்றால் ஆண்டவன் உதவிட மாட்டான், அகப்பை பிடித்தகரம் அரியணை ஏறும் பெண்ணவள். அகவிருள் நீக்கினால் ஆண்டவன் அருள் வருவான், அதரம் கொண்ட அழகி அன்னை போல காப்பாள். அகவிருள் நீக்கினால் ஆண்டவன் அருள் பெறுவாய், அதரம் கொண்ட அழகி அன்னை போல காப்பாள். அதர்மம் செய்து வாழ்ந்தால் அன்பின் சிறப்பு தெரியாது, அதலனை நாளும் வழிபடு ஆண்டவன் அருள் சிறக்குமே. அதர்மம் செய்து வாழ்ந்தால் அன்பின் சிறப்பு தெரியாது, அதலனை நாளும் வழிபடு ஆண்டவன் அருள் சிறக்குமே. வணக்கம்.